வணக்கம், welcome to Tiruchendur. வாங்க, திருச்செந்தூர் கோவிலின் இன்றைய தரிசன நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். இன்று புதன்கிழமை, தேய்பிறை சஷ்டி. பக்தர்கள் கோவிலில் குவிந்திருக்கின்றனர். மக்களை, நான் வீடியோ எடுக்க சொல்ல டைம் வந்து 7 மணிலேருந்து 7:30 இருக்கும். வடக்கு ரத வீதி பிரகாரத்தில் பக்தர்கள் நார்மலாக இருக்கின்றனர். மக்களை, கட்டண தரிசனம் முழுவதும் ஒரு பக்தர்கள் குவிந்தனர். கூட்டம் நார்மலான முறையில் பக்தர்கள் சென்று கொண்டிருக்கின்றனர். மக்களை, கட்டண தரிசனம் வழியாக சாமி தரிசனம் செய்வதற்கு ஒரு 3 மணி நேரம் ஆகலாம். அதுபோல் பொது தரிசனம் 3.5 மணி நேரம் ஆகலாம். மக்களே, சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெற காரணத்தால் பக்தர்கள் கூட்டம் ஸ்பீடாக சென்று கொண்டிருக்கும். நாளை அப்படியே நாளை வியாழக்கிழமை என்பதால் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக குவிந்திருக்கும். அதனால் வெளியூர் பக்தர்கள் அதற்கு தகுந்தாற்போல் பிளான் பண்ணி வாங்க. மேலும் மக்களை, மூத்த குடிமக்கள் வந்து 7 மணிலேருந்து இரவு 7 மணிக்கும் சுவாமி தரிசனம் செய்வதற்கு தகவல் மையத்தில் டேக் கொடுத்துட்டு இருக்காங்க. மூத்த குடிமக்களை அதனை பெற்றுக்கொண்டு தரிசனம் செய்யுங்கள். தொடர்ந்து முருகப்பெருமானை கடைக்கண் பார்வைப்பதற்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.